பெண்களை பார்த்து ஏலனமாக நகைத்து விடவும் கூடாது தேவையில்லாமல் பெண்களை பகைத்து விடவும் கூடாது தமிழ் படித்த பெண்களை குறைத்து நினைத்து விடவும் கூடாதுன்றதுக்கு அவ்வை ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணங்க ஒரு புலவர் அவ்வையை கிண்டல் செய்யணும்ன்றதுக்காக கேட்கிறாரு ஒரு விடுகதையா கேட்கிறாரு ஒரு காலடி நாள் இலை பந்தலடி அது என்னன்னா இந்த டீ போட்டு பேசுனது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை ஒரு காலும் நாலு இலை பந்தல் போல் இருப்பது என்னன்னு கேட்கிறாரு அதுல அந்த டீ போட்டது அவங்களுக்கு பிடிக்கல அவ்வை சொல்றாங்க எட்டே கால் லட்சணமே எட்டே கால் லட்சணமே எமன் ஏறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டை மேல் கூரை இல்லாத வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னதுன்னாங்களாம் என்ன அர்த்தம்னா எட்டே கால் லட்சணமே அவ லட்சணமே எமனேரும் நேரும் பரியே எரும மாடே மட்டில் பெரியம்மை வாகனமே ஸ்ரீதேவியோட அக்காவான மூதேவியின் வாகனமான கழுதையே மட்டில் கூரை இல்லா வீடே குட்டி சுவரே குளராமன் தூதுவனே குரங்கே ஆரையடா சொன்னது இந்த டா போட்டு ஆரையடா தானப்பா நீ சொன்னதுன்னு கேட்டாங்களாம் பெண்களுக்கு கண்கள் மட்டுமல்ல கவிதையும் ஆயுதம்தான்